வளமுடன் இயற்கை விவசாயம் செய்யும் அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Selvasakthi Ganapathi neem seed powder, சிவகாசியிலிருந்து சுப்புராஜ். இன்றைக்கி நம்ம ஒரு உரப்பயிர் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து விதைச்சி விட்ருக்குறோம். 3ஆம் தேதி, இந்த மாதம் 3ஆம் தேதி வந்து உங்களுக்கு முளைச்சது. இன்றைக்கோட பார்த்திங்கன்னா 10-16 நாள் ஆகுது. இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து உரமாக செயல்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, எல்லா சத்துமே இதில் தழைச்சத்து, மணிச்சத்து, சம்பல் சத்து எல்லாம் கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம களை கட்டுப்பாடு வந்து உங்களுக்கு நமக்கு ரொம்ப வராது, களையும் கட்டுப்படுத்தும். இதை வந்து அடுத்து வந்து நம்ம என்ன செய்கிறோம், ரொட்டர் வாட்டர் போட்டு இன்னொரு 30 நாள் கழித்து, மொத்தம் ஒரு 50 நாளுக்குள்ளேயே வந்து நம்ம மடக்கி உழவு போட்டோம்னா வந்து உங்களுக்கு உரமாக வந்து செயல்படும். இப்போ நம்ம நட்டிருக்கிறது இப்போ தென்னையும் நட்டியிருக்கிறோம். கொய்யா ஏற்கனவே நம்ம வீடியோலாம் இதுக்கு முன்னாடி போட்டிருந்துருப்போம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ தென்னை, அதாவது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, கொய்யா வந்து ரொம்ப நம்ம கொண்டு வர முடியல. காய் நிறையா வருது, ஆனால் வந்து கிளி, இயற்கையினுடைய வந்து கிளி அணிலெல்லாம் அதை வந்து ரொம்ப சேதாரம் பண்ணுறதுனால அதை அது சாப்பிட்டுட்டு போகட்டும், நம்ம வந்து தென்னையை மட்டுமாவது கொண்டு வருவோம் அப்படின்ட்டு தான் ஒரு முயற்சியில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த சணப்பு உரப்பயிர் வந்து இப்போ போட்டு 16 நாள் ஆகுதுங்க முளைச்சி. 3ஆந்தேதி முளைச்சது. இன்றைக்கி தேதி 19. அடுத்து வந்து இது இன்னும் ஒரு 30 நாள் கழித்து நம்ம ரொட்டர் வாட்டர் போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வட்டம் நம்ம சுரக்காய் கோடையில் வந்து நட்டி அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ உரப்பயிரை போட்டிருக்கிறோம். அதே மாதிரி எல்லா விவசாயிகளும் இது மாதிரி பண்ணுங்கள். நம்ம இயற்கையிலேயே கொண்டு வந்தால் தான் நமக்கு நிலமும் நல்லாயிருக்கும், நஞ்சில்லா உணவையும் கொடுக்க முடியும். நம்ம வந்து இப்போ எந்த நம்ம தோட்டத்தில் மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டிருப்போம், வெளியிலலாம் போய் எடுத்தது கிடையாது. அதனால் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். 16 நாள் ஆகுது உரப்பயிர். அங்கங்கே வந்து மயில்களும் பூரா ஒவ்வொரு செடியில் வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கோம். நன்றி.